இனியா இப்படி ஒரு குடிகாரன் கூட வாழ்கிறதுக்கு டைவர்ஸ் கொடுக்குறதே நல்லதுன்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனியா இப்படி ஒரு குடிகாரன் கூட இருக்கிறான்னு தெரிஞ்சு எல்லா குடும்பமே ஆதங்கப்படுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. எல்லாருமே டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லை வேணாம், எது இருந்தாலும் பொறுமையாக செய்யணும், நீங்கள் தான் கல்யாணத்தை எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சு இப்போ பாருங்கள் என் பிள்ள கஷ்டப்படுறான்னு சொல்லி பாக்கியா இதெல்லாமே பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப இனியாவே வந்து பார்த்துட்டு, அம்மா அவன் ஜெயிலேருந்து வெளியில் வந்துட்டாம்மா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஜாமீனில் வெளியில் வந்திருக்கான், அவன் ஆஃபீஸுக்கும் வந்தால் வந்து எல்லாத்துக்குமே இவன் இப்போ ட்ரக்ஸுக்கு அடிமையானவன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, எனக்கு இது வேண்டாம், அவனுக்கு எனக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட சொல்லிட்டு அழுகிறேன். என்ன இது ஏன் நாங்கள்லாம் நேற்று கேட்டதுக்கு சொல்ல மாட்டேன்ட்டுன்னு சொல்லி இனியாவை கேட்க, இல்லை நீங்கள்லாம் சங்கடப்படுவீங்கன்னு சொல்லி தான் நான் சொல்லலை, இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இருங்க பேசிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு பாக்கியா சொல்கிறா. அவன் நித்திஷே வெளியில் வந்துட்டான், நம்ம ஜாமீனில் நம்ம பொண்ணை ஏதாச்சும் தொந்தரவு பண்ணுறதுக்குள்ளே நம்ம ஏதோ ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் போய் பொறுமையாக அவர்கிட்ட எடுத்து சொல்லுங்கள், சுதாகர்கிட்ட, அவங்க பையன் வந்து தேவையில்லாமல் பிள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னோன்னே இவங்கெல்லாம் போய் தே பேசினோடனே அது ஒரு பிரச்சனையாக மாறி கைகலப்பாயிரும். இந்த கேடுகெட்ட சுதாகர் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தோங்கிறது கூட இல்லாமல் தன்னோட பையன் ட்ரக்ஸ்க்கு அடிமையானவனும் தெரிஞ்சுமே அந்த இனியாளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இனியாவோட வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க. அது இல்லாமல் கோபியும் அவங்க அம்மாவும் ஈஸ்வரியும் சேர்ந்து இனியாவை பணக்கார மாப்பிள்ளைக்கு கொடுக்கலான்னு சொல்லி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து இனியாவை குட்டிச்சுவரு ஆக்கினதேவே இவங்க ரெண்டு பேரும் தான். ஆனால் இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் பிரச்சனையும் பெருசு பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் இடையில மாட்டிகிட்டு முழிக்கிறது இனியா மட்டும்தான். இனியாவோட வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்கிது. இந்த கேடுகெட்ட சுதாகர் நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு போய் பாக்கியா கிட்ட, நீ என்ன ஆம்பளைகளை விட்டு எங்ககிட்ட வம்பு சண்டை இழுக்கிறியான்னு சொல்லி பாக்கியாவை போய் ரெஸ்டாரண்ட்டில் ரொம்பவே அசிங்கமாக பேசிடுறான். இதுக்கு இவங்க வந்து என்ன போய் அங்கே பேசுனீங்க, தே நான் போய் என்ன ஏதுன்னு மட்டும் கேட்டு விசாரிச்சுட்டு டைவர்ஸ் அப்ளை பண்ணுறதை பற்றி தானே பேசிட்டு வர சொன்னேன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாமல் இப்போ நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்க போகிறீங்க, தேவையில்லாமல் நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறத விட்டு அவங்க நம்ம மேலே அடிதடிக்கு வந்தாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் தான் எதாக இருந்தாலும் பொறுமையாக பேசிக்கலான்னு சொன்னனால ஏன் இப்படி எடுத்தோம் கவுத்தோன்ட்டே இருக்கீங்கன்னு சொல்லி பாக்கியா அவங்ககிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். இனியா வந்து அம்மா எனக்கு டைவர்ஸ் வாங்கியே கொடுத்தே ஆகணும், நான் வந்து அவங்க கூட வாழ்க்கை வாழலை அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்டுட்ருக்கா. சரின்ட்டு வக்கீலக்கிட்ட போய் பேச போகிறாங்க வ டைவர்ஸ் கேட்க. பாக்கியாவுக்கு தன்னோட ஒரே ஒரு பொண்ணு இப்படி அவளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு செல்விகிட்ட சொல்லிட்டு அழுதுட்ருக்குறா. இப்போ எல்லா பிள்ளைங்களும் இந்த வயசில் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற வயசில் என் பிள்ள டைவர்ஸ் கேட்டு வக்கீல் ஆஃபீஸுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி இருந்துட்டு இனியா பாப்பா எப்படி இருக்குன்னு, இனியா பாப்பாலாம் நல்லா இருக்கா, இனியாவெல்லாம் நல்லா இருக்கா, எனக்கு தான் ரொம்ப இனியாவை நினச்சி கவலையாக இருக்குது அப்படின்ட்டு, எல்லாம் சரியாயிரும், கொஞ்சம் பொறுமையாக இருங்கக்கா, இனியா என்ன சொல்கிறாளோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இனியாவும் வக்கீல் ஆஃபீஸ்லேருந்து வ வரப்போ கோபி இருந்துட்டு நம்ம லாங் ட்ரைவ் போகலாமான்னு சொல்லி கேட்குறான். சரி ஏன்ப்பா நான் மன கஷ்டத்தில் இருக்கேன்னு நினைக்கிறீங்களா, இல்லைப்பா நான் தெளிவாக தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோடனே, இல்லைம்மா எனக்கு நான் வந்து உன் வாழ்க்கையவே கெடுத்துட்டேன், என்னால் தான் உன் வாழ்க்கை இப்படி ஆச்சு, அதனால் நீ உன்னால் என்ன இன்னும் என்ன சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுமோ எல்லாமே பண்ணு, நான் உனக்கு ஹெல்ப்பாக இருக்கிறேன், இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி உன்னை மீட்டு கொண்டு வர்றதுன்னு அதுக்கும் வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா அப்படி கோபி. சரின்ட்டு அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு இனியா போனானே, அங்கே ஆகாஷ் இருக்கிறான். அவங்க அம்மா மளிகை கடைக்கு பில் கட்ட போயிடுறா. அப்படி ஆகாஷ்கிட்ட தனியாக பேசிகிட்டு நிற்கிறா இனியா. அப்போ வந்து நிதிஷும் பார்த்துட்றான். இனியாவும் ஆகாஷும் பேசிகிட்டு இருக்கிறத நிதிஷ் பார்த்து போய் இனியாவை போட்டு அடிச்சிட்டான். அடித்து இவனை பார்க்கறதுக்காண்டி என்னை விட்டு பிரிஞ்சு வந்தியான்னு சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனை வந்துருச்சு. நிதிஷ் இருந்துக்கிட்டு நீ ஆகாஷ் கூட பேசுகிறக்காக தான் என்கிட்ட டைவர்ஸ் கேட்குறியா, நான் உனக்கு டைவர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எப்படி நீ டைவர்ஸ் வாங்கிட்டு இவன் கூட நீ வாழ்ந்துருவேன்னு நான் பார்த்துறேன்னு சொல்லி இனியா டைவர்ஸ் வாங்கிட்டு நீ ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்குவான்ட்டு நிதிஷ் டைவர்ஸ் தரமாட்டான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.